உழவர் உரிமை இயக்க உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உழவர் உரிமை இயக்கமானது கட்சி, சாதி, மதம் என்ற அடையாளங்களை கடந்து உழவர் என்ற ஒற்றை அடையாளத்தில் உழவர்களை ஒருங்கிணைத்து செயல்படும் இயக்கம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கையில் உழவர் உரிமை இயக்க தலைவர்கள் கட்சிகளின் மேடைகளில் பங்கெடுப்பது சரியா என்ற ஒரு கேள்வி உங்கள் அனைவருக்கும் எழும். நமது உழவர்களின் கோரிக்கைகளை பேசக்கூடிய, நமது கோரிக்கைகளை பிற இடங்களில் நாம் சென்று சொல்லக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் நமது கோரிக்கைகளை உரக்க பேசுவதற்கு நாம் கிடை கிடைக்கக்கூடிய அனைத்து எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த மேடைகளில் பங்கெடுத்து உழவர்களின் கோரிக்கையை நாம் ஓங்கி ஒலிக்க செய்து நமது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் தொடர்ந்து செயல்படுவோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.